Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். தெலுங்கு திரையுலகின் பிரபல மூத்த நடிகரான மோகன் பாபு அவர்களுடைய தயாரிப்பில் அவருடைய மகன் விஷ்ணு மஞ்சு திரைக்கதை எழுதி முகேஷ் குமார் சிங் இயக்கி தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கிற Kannappa படத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துல விஷ்ணு மஞ்சு, Preity Mukundhan, சரத்குமார், ஐஸ்வர்யா, மதுபாலா, Brammanandham, பிரம்மாஜி, முகேஷ் ரிஷி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. முக்கியமான கதாபாத்திரத்துல Akshay Kumar, Mohan lal, Prabhas, காஜல் அகர்வால் இவங்கெல்லாமும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம சைவ சமய சித்தாந்தத்துல நம்ம போற்றி வணங்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தர் தான் கண்ணப்ப நாயனார். அவருடைய வாழ்க்கையை தான் இவங்க படமா எடுத்திருக்காங்க. அதுவும் அவருடைய வாழ்க்கையில அவருக்கு எப்படி சிவன் மீது பக்தி வந்தது, அதனால என்ன விளைவுகள் ஏற்பட்டது, அதனுடைய முடிவு என்ன அப்படிங்கிற அந்த சின்ன போர்ஷனை வச்சு இவங்க சினிமா கொடுக்கும் சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு நிறைய ஸ்கிரீன் பிளேல பில்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய கதையை சேர்த்துருக்காங்க. இந்த கதை மூன்றாம் நூற்றாண்டுல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. திருப்பதிக்கு பக்கத்துல இருக்கிற இன்றைய காளஹஸ்தி அன்னைக்கு வேறொரு பேர்ல இருக்கு. அங்கு வாழக்கூடிய பழங்குடியின மக்கள், அவருடைய தலைவன் நாகன், அவர் சரத்குமார், அவருடைய மகன் திண்ணன், அவர் தான் விஷ்ணு மஞ்சு. கதை திண்ணன் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ ஆரம்பிக்குது. அவருடைய நண்பனும் அவரும் வேட்டையாடி விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊர்ல ஒரு பெண் சாமியார் ஐஸ்வர்யா தான் அந்த கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அந்த ஊரு நல்லா இருக்கணும்னா ஒருத்தரை நரபலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திண்ணனுடைய நண்பன் சின்ன பையனை பலி கொடுத்துட்றாங்க. இதை பொறுக்க முடியாத திண்ணன், சாமிங்கிறது மக்களை காப்பாத்துறதுக்கு தான், நம்மளையே அது கொன்னா அது சாமி கிடையாதுன்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து அவர் நாத்திகனாவே வாழ்ந்துட்டு வராரு. இந்த பழங்குடியின மக்கள் மாதிரி அருகாமை மலை கிராமத்துல வசிக்கிற இன்னும் ஒரு நாலு பழங்குடியின குழுக்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் தலைவர். அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மதுபாலா. இந்த ஐந்து குழுவுமே பார்த்தீங்கன்னா வேடர்கள், வேட்டை தான் பிரதானமான தொழில். அதுல ஒருத்தருக்கு மட்டும் என்னன்னா, அந்த பகுதியில மலை உச்சியில இருக்கிற வாயுலிங்கம், அந்த சிவலிங்கத்தை காக்கக்கூடிய பொறுப்பு. ஆனா அவங்க யாருமே அந்த சிவலிங்கத்தை பார்த்தது கிடையாது. அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்றவரு ஒரு அந்தணர். தன்னுடைய பக்தியை மெச்சி சிவன் எனக்கு அந்த வரத்தை கொடுத்தாரு, நான் மட்டும்தான் அதை பூஜை செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்கிற மாதிரி அவரை காட்டுறாங்க. அவருடைய பையனையே கூட ஒரு கட்டத்துக்கு மேல அவர் உள்ள அழைத்து வந்தது கிடையாது. காலமுகன் அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு தேசத்துல இருந்து ஒருத்தன் அந்த வாயுலிங்கத்தை எப்படியாவது அபகரிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் வீரர்களோட அவன் படையெடுத்துட்டு வரான். இப்போ என்ன பண்றாரு சரத்குமார், மற்ற அந்த வேடர் குழுவையும் கூப்பிட்டு நாம தான் அந்த வாயுலிங்கத்தை காப்பாத்துற பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறாரு. மதுபாலாவோட பொண்ணு Preity Mukundhan, அவருக்கும் திண்ணனுக்கும் காதல் ஏற்படுது. அந்த மதுபாலாவோட பொண்ணையே வேறொரு வேடர் குலத்து ஆளும் விரும்புறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரே பெண்ணை ரெண்டு பேர் விரும்புறதுனால இவங்க ரெண்டு பேர்ல யாரு பலசாலி அப்படின்னு போட்டி போடணும். போட்டி போட்டதுக்கு அப்புறம் யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ அந்த காலமுகன் படையெடுத்துட்டு வர்றாங்க. அவர் வந்து அந்த வாயுலிங்கத்தை அபகரிச்சாரா? சரத்குமார் தலைமையிலான அந்த ஐந்து வேடர் குழுவும் அவங்கள எதிர்த்தாங்களா? பிரீத்தி முகுந்தனை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? அவருக்கு சிவன் மீது எப்படி பக்தி வந்தது? இதெல்லாம் தாங்க மீதி கதை. இந்த படம் நேரடி தெலுங்கு படம், தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எடுத்து வச்சிருக்காங்க இந்த படத்தை. அந்த மூணு மணி நேரத்தில் இன்டர்வல் அப்போ வர்ற ஒரு போர்ஷன், கண்ணப்ப நாயனாருடைய முற்பிறவி என்ன அப்படிங்கிறது. செகண்ட் ஹாஃப்ல வர்ற பிற்பகுதி கண்ணப்ப நாயனாருடைய பக்தி கதை. இந்த பகுதி, இது ரெண்டு தாங்க முக்கியமான கதை. மற்றபடி எல்லாமே தேவையில்லாத இடைச்செருகல்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரீத்தி முகுந்தனுக்கும் விஷ்ணு மஞ்சுவுக்கும் நடக்கக்கூடிய காதல் கதையெல்லாம் நம்ம பாகுபலியில தமன்னாவும் பிரபாஸும் எப்படி காதல் பயப்படுவாங்களோ அதை அப்படியே ரெசம்பிள் பண்ணும். அப்புறம் இந்த காலமுகன் அப்படின்னு ஒருத்தர் வருவார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பாகுபலியில காலகேயர்கள் அப்படின்னு வருவாங்க இல்லையா, அதை ரெசம்பிள் பண்ற மாதிரி எடுத்து வச்சிருப்பாங்க. என்ன அதுல வேற விதமா அவங்க பேசிட்டு இருப்பாங்க, இதுல அந்த மாதிரி கிடையாது. ஆனா ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு அட்டாக்கோட அவங்க வருவாங்க. அப்படியே அந்த பாகுபலியை தான் நமக்கு பல சீன்கள் நினைவுபடுத்தும். திண்ணனாகவும் கண்ணப்ப நாயனாரும் விஷ்ணு மஞ்சு நடிச்சிருக்காரு. இதுக்கு முந்தைய அவர்களுடைய படங்களை காட்டிலும் இதுல நல்ல ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காரு. ஆனா ஓவராலா நல்லா நடிச்சிருக்காரு. ஆனா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். இந்த சண்டை காட்சிகள், காதல் காட்சிகள்லாம் நல்லா நடிச்சிருக்காரு. என்ன ஒரே மாதிரி தான் சண்டையாகட்டும் காதல் காட்சி ஆகட்டும் பறந்து பறந்து ஃபைட் பண்றாரு, பறந்து பறந்து நடனம் ஆடுறாரு, எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கு கோரியோகிராஃபி. சென்டிமெண்ட் எமோஷனல் காட்சிலாம் இருக்குல்ல, அதுல இன்னும் நல்ல ஒரு முகபாவனையெல்லாம் கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் மிஸ்ஸிங். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல அவருக்கு பக்தி வந்ததுக்கப்புறம் நல்லாவே நடிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் அவர் லென்த்தி டைலாக்லாம் பேசுவார், அப்போல்லாம் ஒன்றி நம்மளால பயணிக்க முடியல. பிற்பகுதியில நமக்கு உண்மையிலுமே கண்ணில் தண்ணி வர வச்சாரு. ரெண்டாவது சரத்குமார் தந்தை கதாபாத்திரத்துல நல்லா நடிச்சிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு தந்தையா இருந்தாலும் அவருக்கு ஒரு ஹீரோயிசம் எலிமெண்ட் இருக்கும், அதுவும் அவர் கச்சிதமா பண்ணியிருக்காரு. அடுத்து Brammanandham, இந்த படத்தோட கதைக்கு அவர் எங்கேயுமே உதவல. ரெண்டு மூணு சீன் தான் வராரு, கொஞ்சம் கூட சிரிப்பே வரல. அந்த மாதிரியான ஒரு காமெடியை ட்ரை பண்ணியிருக்காங்க. Preity Mukundhan அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்களோ அதுக்கு நல்லா உழைச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்துல எதுக்கு அவங்களுக்கு அதீதமான கவர்ச்சியை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. காஸ்டியூம்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அவங்களுக்கு மட்டும் இல்லை, ரெண்டு மூணு ஃபீமேல் கேரக்டர் வராங்க. அந்த வேடர் குலத்துல அந்த காலத்துல இப்படியா இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கு. விஷ்ணு மஞ்சுக்கும் பிரீத்தி முகுந்தனுக்கும் ஒரு பாடல் காட்சி, அதெல்லாம் நம்மளால பார்த்து ரசிக்க முடியலங்க. அதீத கவர்ச்சியா இருக்கு. சின்ன பிள்ளைங்களோட நம்ம பக்தி படத்துக்கு போறோம்னு கூப்பிட்டு போயிட்டோம்னு வைங்களேன், அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். அந்த மாதிரியான கவர்ச்சி நடன அசைவுகள். அடுத்து மோகன்லால் சின்ன சீனே வந்தாலும் நிறைவா பண்ணியிருக்காரு. அடுத்து பிரபாஸ் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படத்தினுடைய மைய கதைக்கே போகுது. ஸோ அவர் வர்ற அந்த ரெண்டு மூணு சீன் அவரும் நல்லா பிரமாதப்படுத்தியிருக்காரு. பரமேஸ்வரனா Akshay kumar உம் பார்வதி தேவியா காஜல் அகர்வாலும் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, இந்த டிவியில் டப்பிங் நாடகம்லாம் பார்க்குறப்போ என்ன ஒரு ஃபீல் கொடுக்குமோ அப்படி தான் இருக்குது. நமக்கு அந்த சிவன் பார்வதிங்கிற மாதிரி ஒட்ட மாட்டேங்குது. குறிப்பாக காஜல் அகர்வால் அவங்க பார்த்தீங்கன்னா உலகமே கையெடுத்து கும்பிட்ற பார்வதி தேவி, அவங்களுடைய நெற்றியில ஸ்டிக்கர் போட்டு மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த குங்குமமோ செந்தூரமோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதுவும் கிளைமேக்ஸில் காஜல் அகர்வால் சிவனோட வந்து காட்சி தர மாதிரியான ஒரு காட்சி, ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான ஒரு கை அசைவு, அந்த ஆசி வணங்குறப்போ ஒரு நளினம்ங்கிறது இல்லை. அதெல்லாம் நல்லா கவனித்து பண்ணியிருக்கலாம் இயக்குனர். அடுத்து சினிமாட்டோகிராஃபி ஷெல்டன் சாவ் பண்ணியிருக்காரு. மோஸ்ட்லி வெளிநாட்டில் தான் இந்த லொக்கேஷன்லாம் படமாக்கியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இந்த காலமுகனோட வர்ற ஃபைட்டிங் சீன்ஸ்லாம் இன்னும் நல்லா எடுத்துருக்கலாம். அதெல்லாம் எடிட்டிங்கில் அவங்க ஏதோ சமாளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் புரியுது. அடுத்து பரமசிவனான Akshay kumar ஐ காட்டுறப்போ அவருடைய ஓப்பனிங் நல்லா இருக்கு. பார்வதி தேவியான காஜல் அகர்வாலை காட்டுறப்போ இது பக்தி படம்ங்கிறது மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. பார்வதி தேவியோட ஒரு கண்ணை காட்டுறாங்க பாருங்க. Akshay kumar அடுத்து பார்வதி தேவியோட ஒரு கண் அப்படிங்கிறப்போ ஒரு பாதி சிவனோட ஒரு பாதி சக்தி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது அவங்களோட முகத்தை முழுதாக காட்டியிருந்தாங்கன்னு வைங்களேன், நல்லா இருந்திருக்கும். இவங்க என்ன பண்றாங்கன்னா கண்ணு, அதுக்கப்புறம் இந்த காஜல் அகர்வாலோட உதட்டை மட்டும் க்ளோஸ் அப் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட முகத்தையே காட்டுறாங்க. அப்போ நமக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுது, கண்ணை காட்டுறீங்க, அடுத்து முகத்தை காட்டுங்க, அது என்ன உதட்டை காட்டுறது, அது என்ன கவர்ச்சி நடிகையா? இந்த இடத்துல அதை ஒரு பக்தி படம்னு அவங்க மறந்துட்டாங்க. மியூசிக் ஸ்டீவன் தேவசே, காளஹஸ்தி புராணம்னு ஆரம்பத்தில் ஒரு பாட்டு வரும், அது ஒரு ஓகே ரகம் தான். அப்புறம் இந்த டூ எட்டு வார டைமில் ரெண்டு சாங் வரும், அதெல்லாம் கேட்க முடியல. கிளைமேக்ஸில் ஒரு சாங்கு, அதுக்கு முன்னாடி பக்தி கொண்டு விஷ்ணு மஞ்சு பாடுற மாதிரியான சாங்கு, அந்த ரெண்டு சாங்கு ஓகே. படத்தில் அந்த காட்சியோட ரசிக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி பெருசாக இல்லைங்க. எடிட்டிங் ஆண்டனி, நிஜமாலுமே இவர் தான் எடிட்டரா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரங்க இந்த படத்துக்கு, மூணு மணி நேரத்துக்கு வேலையே கிடையாது. எல்லா படத்துக்குமே ஒரே மாதிரியான பேட்டர்ன் இருக்கக்கூடாதுங்க. கட்டில் ஒரு பக்தி படத்துக்கு கட் பண்ணுறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும், நீட்டாக டிரான்சிஷன் இருக்கணும். இதெல்லாம் இந்த படத்தில் மிஸ்ஸிங். அந்த நேரம் மோகன் பாபு நல்லாவே நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த அந்தனர் கதாபாத்திரம் ஒரு கோவக்கார கதாபாத்திரம், ஸ்ட்ரிக்டான கதாபாத்திரம்னு காட்டியிருக்காங்க. அதுக்காக அவருக்கெல்லாம் ஹை ஸ்பீடு காட்சியெல்லாம் வச்சு ஒரு பரபரப்பு வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உண்மையாலுமே கண்ணப்ப நாயனார் அவர்களுடைய கதையில அந்த சிவனுக்கு பூஜை செய்யும் அந்தனர் எப்படி இருப்பாருன்னா, மலர்களால் அர்ச்சனை பண்ணுவார், தான் கொண்டு வரும் பழங்களை வைத்து நெய்வேத்தியம் பண்ணுவார். அப்புறம் அவர் போயிடுவார். மறுநாள் வந்து பார்க்குறப்போ அந்த இடத்துல மாமிச துண்டுகளும் எலும்புமா இருக்கும். இதை பார்த்து ரொம்ப மிகுந்த வேதனை அடைவார். ஏன்னா அந்த இடம் மலை உச்சியில் இருக்குது, யாருமே அந்த இடத்துக்கு வர முடியாது, அரிதான இடம்.
தினம் இது நடக்கும். அவருக்கு ஒரு கஷ்டமாயிடும். எப்படி இது, நம்ம பழங்கள்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்றோம், பூக்களால் அர்ச்சனை பண்றோம், ஆனா அந்த இடத்துல மாமிச துண்டுகளா இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வேதனையில ஈடுபடுவார். இது என்னாகும், ஒரு கட்டத்துல அவருக்கு கோபம் ஏற்படும். அப்போ இறைவனிடம் முறையிடுவார். அப்போ இறைவன் அவருக்கு கனவுல வந்து சொல்வாருங்க, நீ எப்படி பக்திமானோ, அவன் ஒரு வேடன், அவன் வேட்டையாடுறது தான் தொழில், அதை அப்படியே வந்து எனக்கு கொடுக்குறான், என்னை நல்லா பார்த்துக்கிறான், நீ நாளைக்கு வந்து மறைஞ்சிருந்து பாரு, அவனுடைய பக்தி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவர் வந்து மறைஞ்சிருந்து பார்ப்பாரு, அப்படியே பரவசம் அடைஞ்சிருவாரு அந்த அந்தணர். ஆஹா, எப்பேற்பட்ட பக்தி அப்படின்னு அவர் அப்படியே பூரித்து நின்றுடுவார். இதுதான் உண்மையாலுமே காட்சி. பரமசிவன் தாயாரோட அவர் அப்படியே தோன்றி அந்த வேடனுக்கு கண்களை கொடுத்து மோட்சம் கொடுத்துடுவார். இதுதான் உண்மையான கதை. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த அந்தணரை குறை சொல்ற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து உண்மையான கதையை இவங்க வச்சிருக்க மாட்டாங்க. சினிமா சுவாரஸ்யத்துக்காக தவறாக சித்தரிக்கிற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் இவங்க தவிர்த்திருக்கலாம். இது வேணும்னே வச்ச மாதிரி தான் இருக்கு. காஸ்டியூம்னா எங்கேயுமே இது பழங்காலத்து காஸ்டியூம் மாதிரியே இல்லைங்க. அதெல்லாம் ரொம்ப நம்பவே முடியாத மாதிரி இருக்கு. அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல போருக்கு இவர் புறப்பட்டு போயிட்டு இருப்பார். அந்த இடத்துல ஒரு லென்த்தான டயலாக், சரத்குமாரோட காட்சி ஒன்று வரும். ஏன்டா அந்த காட்சியை வச்சாங்க, எதுக்கு அவ்வளோ டயலாக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னுமே நமக்கு புரியல. நிறைய லென்த்தான டயலாக்ஸ். அந்த லென்த்தான டயலாக் பேசுகிறப்போ இவர்கிட்ட அந்த முக பாவனைகள்லாம் சரியாவே இல்லை. ஒருவேளை நமக்கு டப்பிங்கில் பார்க்குறப்போ அப்படி இருக்கா அப்படிங்கிறதும் புரியல. டப்பிங் பெரிய குறைதாங்க. ஏன்னா சில காட்சியில் அந்த உணர்வோடு அவர் நடிக்கிறாரு முகபாவனை, ஆனால் அந்த வாய்ஸ் த்ரோ இருக்கு இல்லையா, ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. பெரிய ஒரு ஒரு எமோஷன் நமக்கு கொடுக்க மாட்டேங்குது, அந்த கனெக்ஷன் கொடுக்க மாட்டேங்குது. ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, மாணிக்க வாசகர், ஆதிசங்கரர் இவங்க எல்லாருமே கண்ணப்ப நாயனாரை பற்றி நல்லா பாடியிருக்காங்க. அப்பேற்பட்ட கண்ணப்ப நாயனாருடைய கதையில அந்தணரை இப்படி சித்தரித்து காட்டினது மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் கண்டிக்கக்கூடியது. ரெண்டாவது, ஏன்னா இது உண்மைக்கு மாறா இருக்கு. ரெண்டாவது, இந்த பக்தி ரசம் கொண்ட படத்துல தேவையில்லாத கதை சருகல் முன்னாடி, அது மட்டும் இல்லாமல் அந்த கதைக்கு சம்பந்தமே இல்லாமல் அதீத கவர்ச்சி, அதீத கவர்ச்சிகரமான நடன அசைவுகள், இதெல்லாம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் அவங்க தவிர்த்திருக்கலாம். இதெல்லாம் இந்த படத்தை பற்றி என்னுடைய தனிப்பட்ட பார்வை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.